வணக்கம் நண்பர்களே. நேற்று அந்த இதில் நடந்தது டே பிஃபோர் எஸ்டர்டே சனிக்கிழமை விஜய் இது அவங்க கல்யாணம் ஆனவங்க, சிறு குழந்தைகள், குடும்பமே போயிருக்கு, அம்மா டாக்டர்ஸ்லாம், இந்த மாதிரி நிறையா வேதனைக்குரிய விஷயம். இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துட்டு போனாங்க. அண்ணாமலை வரவேற்றார். இது நேற்று அண்ணாமலை இன்றைக்கி குறிப்பிடும் போதே நேற்று ஸ்ரீலங்கா வந்தப்போ இதில் வந்து இவங்களை ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் உள்ளே யார் கூட்டத்தில் பூந்திருப்பாங்க? அங்கே யார் இருக்கா? கரூர் செந்தில் பாலாஜி தான். அப்போது அவர் எம்எல்ஏ இருந்தாலும் இந்த பவர் அவர் சொன்னது, அப்போ யார் சொன்னதை கேட்குறீங்க, எதுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சூடாக சஸ்பெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படியே சிபிஐ கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்துருக்கேன், ஷார்ட்டாக சொல்லிடுவோம். சிபிஐ வேணும்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டில் சிபிஐ வேணும்னு விஜய் தரப்புலேருந்து கேட்குறாங்க வக்கீல், அவங்களும் சொல்கிறாங்க. வேறு சில சில இன்சிடென்ட்லாம் செந்தில் பாலாஜி தரப்பு கைதடிலாம் அந்த கூட்டத்தில் இருந்தால் மாதிரிலாம் சில புகைப்படங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஏ வரட்டும், வரும்போது பார்க்கலாம். இது இப்படி தான் போயிட்டுருக்கும் இந்த சம்மந்தமான இது. ஏன்னா அது எப்படியாவது அங்கே வச்சு முடிச்சு விட்ரு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில் ஜாஸ்தி வந்து விஜய் பேச பேச அந்த மைனாரிட்டி ஓட்டு போயிடுன்ற பயத்தில் இது இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். விசாரணை முடியட்டும். இவர் அவங்களுக்கே சந்தேகம் வருது இப்போ எல்லாருக்கும். விஜய் உட்பட மற்ற மற்ற கட்சிகள் எதுவும் பேசலை, ஆனால் சில பேர் இதை குறிப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எப்படின்னா அண்ணாமலையோட வீக்கெண்டு வேண்டாம், இந்த மாதிரி இடப்பட்ட நாளில் வைங்க, மக்கள்கிட்ட எதுவுமே கூட்டம் பாஜக எதாக இருந்தாலும் நீங்கள் வர வேண்டாம், இதில் இதில் பாருங்கள், உங்களுக்கு சௌகரியம் இல்லைன்னா அப்படின்லாம் கூடி ஒரு எடுத்துரைத்திருந்தார் நீண்ட விளக்கத்தில். விஜய் தரப்பில் இன்னும் ஓட்டு என்னன்னு தெரியாது. ஏதோ பசங்க பூரா அவளாக வர்றான், அதில் இதுலேயும் தாவறான், எல்லாம் பண்ணுறான். ஆனால் என்னென்னா இவங்க மேலேயும் சென்ட்ரல் ரெண்டையும் எதிர்க்க போய் தான் இப்போ வந்து அமித்ஷா கையில் எடுத்துப்பார். இவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகணுன்னா அவன் ஒன்று ஒன்று திமுக பேரோட ஒழிக்கணும் இல்லையா, அழிக்கணும், ஒழிக்கணும் மாட்டான். அப்போது இங்கே விஜய் கையில் எடுத்து அமித்ஷா சொல்லி ஏதோ சீட்டை கொடுத்து துணை முறை ஏதோ ஒன்று, ஏன்னா இனிமேல் பயம் வந்துடும். ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு ஆடிட்டு தரப்பு பாஜக தரப்பால் விஜய் இல்லாமல் வேறு யாரோ பார்த்ததாக சொல்கிறாங்க. டேரெக்டாக அப்புறம் விஜய் போனாலும் போவார். அப்போ இதெல்லாம் வந்து லீட்ஸ் டு டெல்லி தான். ஏன்னா ஏதோ ஒரு பக்கம் நீ சும்மா பிளாங்காக அவர் என்ன செய்யலை மோடி, இப்போ இங்கே அடிக்கிறத விட்டுட்டு ரெண்டு பக்கமும் அடிச்சிட்டு இருந்தா அப்போது ஒன்றா உள்ளே போகிறது, மற்றெல்லாம் பார்த்துக்க வேண்டியதான், அஸ்தமனம் தான். அது இல்லாமல் வரணும்னா இதை கையில் எடுத்துப்பாங்க. மற்றபடி உதவி செய்யணும். விஜய் இன்னும் அந்த குடும்பம் கோடி கோடியாக கொடுத்தா அதான் ஓகே, கொடுக்க வேண்டியதான், போய் பார்க்க வேண்டியதான், இன்னும் பார்க்கல. ஆனால் அரசியல்.